Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில நிமிடங்கள் இந்த நாளுக்குரிய தியானத்துக்கான பகுதியை வாசிக்க போகிறோம். உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்திலிருந்து நம் ஆத்துமாக்களை பொறுமையினால் காத்துக்கொள்ளுவோம் என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். பின்பு மோசே மோவாபின் சமனான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நெபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தான் மட்டுமுள்ள கீலேயாத் தேசம் அனைத்தையும், நப்தலி தேசம் அனைத்தையும், எப்பிராயீம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும், கடைசி சமுத்திரம் வரைக்கும் உள்ள யூதா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும் சோவார் வரைக்கும் உள்ள பேரீச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்கிய தாக்காகிய சமனான பூமியையும் காண்பித்தார். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது மோசே பூமி எங்கும் இருக்கிற எல்லா மனிதர்களிலும் சாந்த குணமாயிருந்தான் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தரே சாட்சி கொடுத்தார். ஆனாலும் கூட மோசேயினுடைய அந்த நல்ல சாட்சியை கெடுப்பதற்கு அவனோடு கூட இருந்த ஜனங்கள் அவனை மிகவும் எரிச்சல் மூட்டிக்கொண்டு இருந்தார்கள். கர்த்தரை பரீட்சை பார்க்கும்படி அவர்கள் மிகவும் அதிகமாய் மோசேக்கு எதிராக இருந்து வேதனையை கொடுத்து கொண்டு, நெருக்கங்களை கொடுத்து கொண்டு, நிந்தனைகளையும் அவமானங்களையும் உண்டு பண்ணி கொண்டு இருந்தார்கள். மோசே தன் தேவனுக்காக வைராக்கியம் உள்ளவராக காணப்பட்டார். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்வதிலே தீவிரம் காட்டினார். ஆனாலும் கூட அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்த தவறு என்ன? ஆண்டவர் காண்பித்த அந்த தேசத்துக்குள் பிரவேசிக்க முடியாதபடிக்கு அவரை தடுத்து நிறுத்தினது என்ன என்று நாம் பார்க்கும்போது, ஜனங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய வார்த்தைகளின் மூலமாக அவருடைய மனதிலே வந்த அந்த கோபம், கர்த்தர் தனக்கு செய்ய சொன்னதை செய்யாதபடிக்கு இன்னும் அதிகமாகவே அந்த வார்த்தைகளை மீறி நடக்கும்படியாக அவரை வழி நடத்தினது. அது நிமித்தமாக அவர் காண்பிக்கிறார், இதையெல்லாம் நீங்கள் சுதந்திரிக்கும்படிக்கு நான் உங்களை அழைத்து கொண்டு வந்தேன். அவர் சொல்லுகிற நாலாம் வசனத்துல, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான். இதை உன் காணும்படி கண் காணும்படி செய்தேன், ஆனாலும் அவ்விடத்திற்கு கடந்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல அந்த மோசேயுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு நிலைமையை அந்த இடத்துல கொண்டு வந்தார். நாமும் கூட சில நேரங்களில் மனம் பதறி குடும்பங்களின் சில சூழ்நிலைகள் நிமித்தமாக, நம்மை நெருக்கி வருகிற சோதனைகள் நிமித்தமாக, சரீரத்தை வாட்டி வதைக்கிற சில வியாதிகள், தற்காலிகமான வியாதிகள் மிகுந்த மகிமை கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு காரியத்திற்கு ஏதுவாக நாம் சில நேரம் நடத்தப்பட்டால் கூட நாம் என்ன செய்கிறோம்? அதிகமாக ஆத்துமாவிலே சஞ்சலத்தை உடையவர்களாய், மனம் பதறி பேசக்கூடியவர்களாய், செயல்படக்கூடியவர்களாய் மாறிவிடுகிறோம். பொல்லாத பிசாசு எப்படி அந்த யோபுவினுடைய மனைவியை பேச வைத்து யோபுவை அழித்து விட வேண்டும், அந்த ஆத்துமாவை திருடி அந்த பாதாளத்திலே கொண்டு போய் விட வேண்டும் என்று சொல்லி தீவிரம் காட்டின போதிலும் யோபு அந்த பொறுமையை காத்து கொண்டார். மோசேக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் பயங்கரமான வேதனை. இந்த ஜனங்களுக்கு நடுவிலே கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்து கொண்டே வந்தாலும் மறுபுறம் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நடக்கத்தக்க விதத்தில், செயல்படத்தக்க விதத்தில் அந்த மோசேயை சூழ இருந்த அந்த ஜனங்கள் இருந்தாங்க. இன்றைக்கு கூட கர்த்தர் உங்களுக்கென்று வைத்துள்ள, எனக்கென்று வைத்து கொள்ள வைத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு பலவிதமான சோதனைகள் ஒருவேளை கடந்து வரலாம். ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்று கூட தவறாதபடி அவர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு சூழ இருக்கிற நிந்தனைகள், அவமானங்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய, எனக்கு கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளை குறித்து இன்றைக்கு மனம் பதறாதபடிக்கு, மோசேயை போல அந்த ஒரு சின்ன விஷயத்தில் மனம் பதறாதபடிக்கு கர்த்தர் சொன்னதை அன்றன்று சொல்கிறதை மாத்திரம் நாம் செய்து அவருக்காக காத்திருப்போமானா நிச்சயமாய் நாம் காண்பதோடு கூட மட்டுமல்ல, ஏதோ இருதயத்திலே எதுவைகளெல்லாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம் மட்டுமல்ல, அதை சுதந்திரிக்கும்படியான பாக்கியத்தையும் கர்த்தர் கொடுப்பார். இந்த உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது, அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். இதையெல்லாம் உன் கண் காணும்படி செய்தேன். ஆனால் இதை இந்த தேசத்தை சுதந்திரித்து இந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிற கொடுக்கிற அந்த பாக்கியத்தை நீ இழந்து விட்டாய். நீ கரம் வைத்து ஆசீர்வதித்த உன் கனத்திலே கொஞ்சத்தை கொடுத்த அந்த யோசுவா பகிர்ந்து கொடுப்பான் என்று சொல்லும்போது மோசே அவருடைய வார்த்தையின்படியே மரித்தான் என்பதை பார்க்கிறோம். ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பெயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயது இருந்தான். அவன் கண் இருளடையவில்லை, அவன் பெலன் குன்றி போகவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரரெல்லாம் அவனுக்காக அழுதார்கள், துக்கம் கொண்டாடினார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேக நேரங்களில் ஜனங்கள் மரித்த பிறகு அவனுக்காக துக்கம் கொண்டாடுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு தாயும் தகப்பனும் ஆவிக்குரிய பிரகாரமாக தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு, தன் பிள்ளைகளை நடத்துவதற்கு, தன் கரத்திலே கொடுத்த ஊழியத்திலே இருக்கிற விசுவாச பிள்ளைகளை நடத்துவதற்கு திரளான ஜனங்களுக்காக அவர்கள் பாத்தும ஆத்தும பாரத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டு வரும்போது சில நேரங்களிலே அவர்கள் உயிரோடு இருக்கையிலே அறியாத ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, மரித்த பிறகு பல வருடங்களாக பல காலங்களாக அவர்கள் அழுது துக்கம் கொண்டாடுகிறவர்களாக, கல்லறையை வழிபடுகிறவர்களாக, கல்லறையிலே ஜெபிக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். இப்போ அதனால ஒரு பலனும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் அன்றைக்கு எவ்வளவோ அவனை கோபப்படுத்தி மனம் பதறி பேசும்படிக்கு அவ்வளவாய் நடக்கும்படிக்கு துரிதம் காட்டினார்கள். எங்கேயோ அவர்கள் அவனுடைய இழப்புக்காக வருத்தப்பட்டார்கள் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பக்தியுள்ள ஸ்தேவானை கூட எடு அடக்கம் பண்ணி ஜனங்கள் என்ன செய்தார்களா, அவனுக்காக துக்கம் கொண்டாடினார்கள். ஒருவேளை உண்மையிலே இந்த இழப்பு என்பது அவ்வளவு சீக்கிரமாக மறக்க முடியாத ஒன்று தான். ஆனால் மோசேயுடைய மனதின் ஆழத்தில் பாருங்க, அவ்வளவு காலம் பொறுமையாயிருந்த நான் இந்த ஒரு காரியத்தில் கர்த்தரை துக்கப்படுத்தி விட்டேனே என்று சொல்லி ஒரு மன வேதனை நிச்சயமாக மோசேக்கு இருந்திருக்க முடியும். ஆனாலும் மோசே தான் விசுவாசித்த ஆண்டவருக்கு முன்பாக தன்னால் எழும்பி நிற்க முடியாது என்பதை அறிந்தவராய் ஆண்டவராகிய கர்த்தருடைய கரத்திலே தன்னை ஒப்பு கொடுத்த போது அவரே அவனுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணினார் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் மோசேக்கு மோசேயை நோக்கி அவர் சொல்லுகிறார், உன்னுடைய கனத்திலே கொஞ்சத்தை இந்த யோசுவாவுக்கு கொடு. உபாகமம் முப்பத்தி நாலு ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடப்படியே அவர்கள் செய்தார்கள். மோசே எகிப்து தேசத்தில் உள்ள பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பி செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக பிரத்யட்சமாய் செய்த சகல விதமான வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தார். கர்த்தரை முகமுகமாயறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினது இல்லை என்று விளங்கும். இந்த இடத்துலையே நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயிடத்துல ஒரு சின்ன குறைவு கூட காணப்படாதபடி முற்றிலுமாய் கர்த்தர் கொடுத்த காரியத்தை, தன்னிடத்தில் ஒப்புவித்த காரியத்தை அப்படியே நிறைவேற்றி முடித்த அந்த மோசே, அவனை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாவற்றையும் பார்த்தால் கர்த்தராய் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல யாருமே எழும்பினதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட நம்முடைய ஓட்டத்தை ஓடும்படிக்கு தேவன் நமக்கு நிர்ணயித்திருக்கிற பாதையிலே மிகவும் பொறுமையாக நாம் ஓடும்போது நிச்சயமாக தேவன் நித்திய கானானுக்குள் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நம்மை இந்த பூமியிலிருந்து அழைத்து சென்று தாம் இருக்கிற இடத்திலே நம்மை வைப்பதோடு அல்லாதபடி இந்த பூமியிலே உலக ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் கூட நம்மோடு கூட இருந்து நாம் சுதந்திரிக்க வேண்டிய நம்மை கொண்டு செய்ய இருக்கிற சகலவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிப்பார். அதனால்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம், யோசுவாவை என்ன செய்தாராம்? ஞானத்தினால் நிறைத்து அவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்து அவனை மகிமைப்படுத்தினார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்மை சூழ இருக்கிற அலைகளை பார்க்கும்போது, அலைகளின் இரைச்சலை பார்க்கும்போது, பொல்லாத ஜனங்களுடைய ஆர்ப்பரிப்புகளை பார்க்கும்போது, அவர்களை அப்படியே இயங்க வைக்கிற தீய கிரியைகளை நாம் பார்க்கும்போது, அவைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அதட்டி ஜெயம் எடுக்க இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் நிச்சயமாக உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவ பக்தியாய் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ பிரயாசப்படுகிறவர்களுக்கு ஒருவேளை மிகுதியான தொந்தரவுகள் வரலாம். ஆனால் அவைகள் ஒருபோதும் நம் தரிசனத்தை அழித்து விடாதபடிக்கு நாம் பொறுமையோடு இருப்போம். நம்முடைய பாரங்களையெல்லாம் வைக்கத்தக்க ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுது மாத்திரமல்ல, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நாம் அவரிடத்தில் இறக்கி வைத்து அவர் பாரத்தை நாம் சுமந்து கொண்டு நடக்கும்போது, கர்த்தர் மீது மாத்திரம் நமது கண்களை வைத்து நாம் நடக்கும்போது நிச்சயமாகவே நாம் ஜெயம் பெறுவோம். யோசுவாவை போல அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை, எவ்வளவோ கடின பாதைகளை கடினமாக கடந்து வந்த மோசே இறுதியாக அந்த யோசுவாவின் கரத்திலே விட்டு சென்ற அந்த மிகுதியான ஊழியத்தின் காரியங்களைப் போல ஒருவேளை நாமும் கூட அப்படி மிச்சம் மீதியாக சில காரியங்களை நாம் விட்டு விட்டு செல்லாதபடிக்கு நம்மை கொண்டு செய்ய நினைத்த காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுலோடு செய்து இருந்து செய்தது போல, அப்போஸ்தலரோடு இருந்து செய்ததை போல நம்மை கொண்டு செய்யும்படியாக நாம் நம்மை தாராளமாக அர்ப்பணித்து விடுவோம். இந்த உலக வாழ்க்கை நித்தியமாக நிச்சயமாக நிரந்தரம் கிடையாது. இந்த நிரந்தரமற்ற உலக வாழ்க்கையிலே தேவன் நமக்காக நிர்ணயித்த பாதையிலே நாம் நித்தமும் வெற்றியோடு ஜெயித்தவர்களாய் வாழ்ந்து முடித்து அவரது ராஜ்யத்துக்கு சென்று அவரது கரத்தினால் மேன்மைப்படுத்தக்கூடிய அந்த காலத்தை வாஞ்சிப்போம். இந்த உலகத்தின் தீமைகளை ஜெயிப்போம்.
ஆத்துமாவை பொறுமையோடு காத்துக்கொள்வோம். நிச்சயமாய் தேவன் அதற்கான கிருபைகளை உங்களுக்கும் எனக்கும் தருவார். ஒருவேளை குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டாகலாம். அது நிமித்தமாக சபையிலே, தேசத்திலே, உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளிலே நமக்கு எங்கே இருந்தாலும் பல சோதனைகள் வரலாம். நம்முடைய ஆத்துமாவினுடைய நிம்மதியை குலைத்து போட பல சூழ்நிலைகள் வரலாம். ஆனாலும் நமக்கு பிரத்யேகமாக தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வார்த்தைகளையும் தரிசனங்களையும் கண்கள் முன்னாடி நிறுத்துவோம். பரிகசிக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, நிந்திக்கிற அவமதிக்கிற ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மை பாரா மேன்மைப்படுத்துகிற காலங்கள் மிகவும் சமீபம். ஒவ்வொரு நாளும் ஜெயம் எடுப்போம், ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரை கொண்டும் நீர் ஜீவனுள்ள அநேக சாட்சிகளை எழுப்பித்தர ஜெபிக்கிறப்பா. இன்று முழுவதும் சோதனைகளிலே விழுந்து விடாதபடி சோதனைகளை ஜெயிக்கும் பாக்கியத்தை கொடும். எங்களுக்காக முன் சென்று காற்றையும் கடலையும் அதட்டி போடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உள்ளும் புறமுமாக மேய்ச்சலை கொடுக்கிறவர். சகரியா ரெண்டு பத்தின் படி கூட, ரெண்டு ஐந்தின் படி கூட, ஆண்டவரே நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதற்கு நடுவிலே மகிமைப்படுவேன் என்று சொன்னது போல, என் ஆண்டவர் இயேசுவே, உமது நாமத்தினால், உமது இரத்தத்தினால், உமது அபிஷேகத்தினால், அக்கினியினால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் குடும்பங்களையும் வேலி அடைத்து பாதுகாத்தருளுவீராக. என் ஆண்டவரே, பொல்லாத பிசாசு பக்க வழியாக எவரது ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிற அறியாமை நிமித்தம் உட்புகுந்து விடாத படிக்க எல்லா விதத்திலும் எங்களை பரிசுத்தத்தோடு காத்து கொள்ளும் தகப்பனே, என் ஆண்டவருக்கு பிரியமல்லாதவைகளை வெறுக்கும்படி ஆத்துமாவிலே நல்ல ஞானத்தை தைரியத்தை கொடுத்து கரம் பிடித்து நடத்துவீராக. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஜெயம் பெற்றது போல நாங்களும் ஜெயிக்க கிருபை தாரும். சத்துரு எந்தெந்த விதங்களை எங்களுக்கு கண்ணிகளையும் வலைகளையும் குழிகளையும் என்று வெறித்திருக்கிறானோ அவன் வெட்டுகிற குழியில் அவன் கால்கள் அகப்படுவதாக என்று எல்லாவற்றையும் திருப்பி அனுப்பி கட்டி போடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்தும். எங்களுடைய குடும்பத்தினருடைய ஒவ்வொரு கண்களும் உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து பிரகாசமடையும்படி நடத்துவீராக. ஒருபோதும் சத்துரு எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த எங்களுக்குரிய எந்த நன்மைகளையும் தொடுவதற்கு அவனுக்கு இடம் கொடாதிருக்கிற தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் தகப்பனே, சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, தீவினைகளுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, பக்க வழியாய் சத்துரு உட்புகுந்து விடாதபடிக்கு எப்போதும் ஜாக்கிரதையோடு வாழ கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது கரத்தில் எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய ஆண்டவரே ஊழியங்களை, எங்களுடைய பொருளாதாரங்களை, போக்குவரத்து, அப்பம், தண்ணீர், நாசியின் சுவாச காற்றை, எங்களுடைய வழிகளை எல்லாம் உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். இம்மைக்குரிய மறுமைக்குரிய நன்மைகளால் நிறைத்து இயற்கையின் அழிவுகள், நாச மோசங்கள், பஞ்சங்கள், பசிகள் தகப்பனே கொள்ளை நோய்கள் இவைகளுக்கு விலக்கி காப்பீராக. எங்களுடைய சரீரம் உமது ஆலயம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள பிரதிஷ்டையோடு வாழும்படி எங்களுடைய ஒவ்வொரு அவயவங்கள் மீது இயேசுவே உமது இரத்தத்தை தெளித்து ஆண்டவரே அவைகளின் மீது உமது காவலை வைத்து பாதுகாக்க ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பயன்படுத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.